ஆர் சுந்தர்ராஜன் அவர்கள். தாராபுரம் தமிழ் சினிமாவுக்கு ராசிபுரம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பயணங்கள் முடிவதில்லை என்று இவர் திரைப்பயணம் தொடங்கியது. இசைஞானி இளையராஜாவின் நல்லிசை பாடல்களுடன் வந்த இந்த திரைப்படம் தமிழ் திரையுலகின் தலையெழுத்தையே மாற்றியது. இயக்குனர் ஆர் சுந்தர்ராஜனின் புகழ் பெருமை சாற்றியது. அதன் பின் ஏறத்தாழ இருபது ஆண்டுகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு வரை எல்லா சுயம்பரத்திலும் மாப்பிள்ளை இவர்தான். நூற்று முப்பது படங்களுக்கும் மேல் இயக்குனரான இவர் நூற்று ஐம்பது படங்களுக்கும் மேல் நடித்திருக்கிறார். இவரின் திரைப்படங்களில் நாயகனுக்கு நிகரான நகைச்சுவையும் நிறைந்திருக்கும். படத்தின் வெற்றியை விட கூடுதலாக பாடல்களின் வெற்றி அதிகம் இருக்கும். ஒன்றாம் வகுப்பு முதல் இவருடன் ஒன்றாக படித்த பள்ளி தோழர் இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள். மிக விரைவாக நடிகர் இயக்குனரான பாக்யராஜ் அவர்கள் தன்னை பதிவு செய்து கொண்ட போது நம்ம டைரக்டருக்கு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள அதிகமாக உழைக்க வேண்டியிருந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டிலே இவருக்கு இமாலய வெற்றி தந்த பயணங்கள் முடிவதில்லை படத்தின் நாயகி பின்னர் தான் பூர்ணிமா பாக்யராஜ் ஆனார். நாசூக்கான நகைச்சுவை, சூப்பர் ஹிட் பாடல்கள், ஆழமான கதை என வெற்றி படங்களோடு இவரின் கலை பயணங்கள் முடிவதில்லை. சின்ன திரையிலும் தற்போது வெற்றி கொடி நாட்டும் வித்தகர். ஒரு தலை சிறந்த படைப்பாளி, சிறந்த படிப்பாளியாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை தன் பேச்சின் மூலம் இப்போது தெரியப்படுத்தும் இயக்குனர் நடிகர் திரு ஆர் சுந்தரராஜன் அவர்களை வாழ்த்துரை தர வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள், வாழ்த்துரை தாருங்கள்.
எல்லாத்துக்கும் வணக்கம். டைரக்ட் பண்ணால் படம் ரிலீஸ் ஆகுற அன்னைக்கு என்ன டென்ஷன் இருக்கோ அந்த மாதிரி இந்த மேடையில் பேசுன்னு மேடைக்கு வந்து நிற்கிற வரைக்கும் நம்ம பேசுறது அங்கே இருக்கும்போது நல்லா பேசிட்டு இருப்போம். இங்கே வந்து நின்ன உடனே என்ன பேசுறதுங்கிறது ஒரு இந்த மைக்கெல்லாம் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். இல்லை இல்லை என்ன புஸ்தகத்துக்கு எப்படி மரியாதை இருக்குதுங்கிறதுக்கு ஒரு இப்ப இந்த கூட்டத்தை பார்த்தல உள்ள வர முடியலைங்க. ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டாங்க, வர்றோம். அங்க புறப்பட்டு வரும்போது இந்த இடத்தை கடந்து இந்த இடத்துல காரை நிறுத்திட்டு உள்ள வர்றதுக்கு முக்கால் மணி நேரம் ஆச்சு. இப்ப இந்த அளவுக்கு புஸ்தகத்தை நேசிக்கிறாங்க, ஆனா வெளியே தெரியல. இப்போ முதல்லலாம் சில்வர் ஜூபிலி என்னுடைய படம் ஒரு ஐநூத்தி எழுபத்தஞ்சு நாள் முதல் படம் ஓடிச்சு, வாசு படம் ஓடிச்சு, வருஷ கணக்கில் ஓடிச்சு, இது எல்லாமே கணக்கு இருந்தாலும் சந்திரமுகி அந்த படத்தையும் தாண்டி ஓடி இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் நாங்க நாடகம் நடத்தும் போது அந்த நாடகத்தை பார்க்கறதுக்கு ஒரு ஆயிரம் பேர் வருவாங்க. அந்த ஆயிரம் பேர் ரசிச்சு பார்க்குறவங்க கை தட்டுறாங்க, சிரிக்கிறாங்க. இது நாடகமா இருந்தா ஆயிரம் பேர் பார்க்குறான். இதுவே சினிமாவா இருந்தால் ஒரு லட்சம் பேர்த்துக்கு மேல பார்ப்பாங்க. அப்படிங்கிறதுக்காக இந்த சினிமாவை தேடி வந்தோம். சினிமாவை தேடி வந்ததுல என்னன்னா, சென்னைக்கு வந்துட்டோம். சென்னைக்கு வந்து நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. நாற்பத்தஞ்சு வருஷமா இந்த சென்னையை பிடிக்கல, நாற்பத்தஞ்சு வருஷமாவும் பிடிக்கல. இருந்தாலும் இந்த சினிமா ஏன் இங்க சென்னையில இருக்காங்கன்னா, சினிமா சென்னையில இருக்கு, சினிமா மெட்ராஸ்ல இருக்கிறதுனால நாங்க இங்க தேடி வர்றோம். இப்ப எங்க படங்க சில்வர் ஜூப்ளி இல்லைன்னா இது மதுரையில இருந்தா மதுரைக்கு போயிருப்போம், கோயம்புத்தூர் இருந்தா அங்கேயே நம்ம ஊர்லயே இருந்திருப்போம், சேலத்துல இருந்தா சேலத்துக்கு போயிருப்போம். ஒரு பாசு வந்து இங்க இருக்காரு, ஒரு கோயம்புத்தூர்ல சினிமா இருந்தா அங்க வந்திருப்பாரு. யாரு சினிமா இல்லைன்னா இந்த மெட்ராஸ் நம்ம அவ்வளவு பெரிய அழகான ஊரை விட்டு இங்க வந்து இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த மாதிரி யாரா இருந்தாலும் அன்னைக்கு புஸ்தகம் தான் படிக்க முடியும், புஸ்தகத்தை தான் படிக்கிறது இல்லை. அதுலேயும் கல்கண்ட ஒரு பெரிய சிறப்பு. இவங்க அண்ணன் தம்பி ஒத்துமையா இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. சொன்னவர் வாசு, வாசு சொன்னவர் இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியும் ஒத்துமையா இருக்கிற பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குன்னா, அவங்க வீட்டுல முதல்ல எத்தனை பேர் தெரியுங்களா? சினிமா டைரக்டராக அவங்க வீட்டுல ஐம்பத்தி அஞ்சு பேருங்க. வாசு வீட்டுல டெய்லி ஐம்பத்தி அஞ்சு பேரு, ஐம்பத்தி அஞ்சு பேர்த்துக்கு சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம். அவனவன் சம்பாதிச்சது அவனவன் வச்சுக்கலாம். அவங்க அப்பா அப்படி ஒரு சிஸ்டத்தை போட்டாரு. நாங்க நீங்க சாப்பிட்டு அவனவன் சம்பாதிக்கிறதுக்கு அவங்க அவங்க வச்சுக்க. அந்த ஐம்பத்தி அஞ்சு பேர்த்துல என்ன பிரச்சனைனா, யாராவது செருப்பு வாங்கி புது செருப்பு வாங்கி விட்டுட்டு மேல போயிருந்தா கீழே வந்து பார்க்கும்போது அந்த செருப்பு இருக்காது. யாராவது போட்டு போயிடுவாங்க. யாரு முதல் எப்படியும் காசு கொடுத்து வாங்குறவ போட முடியாது. அப்படி ஒரு அப்படி ஒரு வாழ்க்கை அமைகிறது ஒரு பெரிய விஷயம். அது பெருசா அண்ணன் தம்பி ஒத்துமையா இருக்கிறதுங்கிறத. அதே என்னுடைய நண்பன் பாக்யராஜ் வந்து ஐம்பத்தி ஒன்பது வருஷமா ஒன்னாவதுல இருந்து ஒன்னா படிச்சோம். படிச்சோன்னு எல்லாம் சொல்லக்கூடாது, ஒன்னாவதுல இருந்து ஒன்னா போனோம், ஒன்னாக இருந்தோம். படிக்கிறதுங்கிறது அது வேற, அதெல்லாம் எங்களுக்கு வரல. எங்களுக்கு என்ன படிக்க போகும்போது என்ன பிரச்சனைனா, அவன் என்ன பெல் அடிக்கிறது, நம்ம போய் உட்கார்றது, மறுபடியும் அவன் பெல் அடிச்சா தான் வெளியே போகணுங்கிறது அந்த சிஸ்டம் எனக்கு பிடிக்கல. இப்போ அதனால நான் படிக்கல.
இந்த அவார்டு கிவார்டெல்லாம் இங்கே வாங்குறவங்க, இந்த அவார்டெல்லாம் அப்பவே நான் வாங்கிட்டேன். ரெண்டாவது படிக்கும் போதே நான் வாங்கிட்டேன். எங்கள் அப்பா வந்து நான் ரெண்டாவது படிக்கும் போது என்னை போட்டு அடிக்கிறாரு. பக்கத்து வீட்டுக்காரர் தடுக்கிறாரு. ஏன் ராமசாமி, எங்கள் அப்பா வேறு ராமசாமி, ஏன் ராமசாமி உன் பையன் ரெண்டாவது தான் படிக்கிறான், ஏழு வயசு தான் ஆகுது, அவனை போய் இந்த அடி அடிக்கிறியா அப்படின்னா. இல்லை இல்லை, முதல் வந்து ஒரு பத்து நாள் ஒரு புஸ்தகத்தை வாங்கி கொடுத்தேன். இவன் படிக்கிறதுக்கு ரெண்டாவது படிக்கிறான்னு புஸ்தகமெல்லாம் வாங்கி கொடுத்தேன். கிளாஸில் எவனோ ஒரு பையன் திருடிட்டு போயிட்டான்னு வந்தான். பத்து நாளைக்கு முன்னால் அதே புஸ்தகத்தை வாங்கி கொடுத்தேன். கிளாஸில் ஒருத்தன் திருடிட்டு போயிட்டான்னு வந்தான். நேற்று அதே புஸ்தகத்தை வாங்கி கொடுத்தேன். கிளாஸில் ஒரு பையன் திருடிட்டு போயிட்டான்னு வந்து நிற்கிறான், அதனால தான் அடிக்கிறேன். உடனே மறுபடியும் அந்த ஆள் தடுத்து சொன்னாரு, அவன் தான் ஏழு வயசு ஆகுது, ரெண்டாவது தான் படிக்கிறான், அவன் தான் புஸ்தகத்தை எவனோ திருடிட்டு போயிட்டான்னு சொல்றாங்க, ஏன் அடிக்கிறீங்க அப்படின்னு. அதே கிளாஸ்ல படிக்கிற பையன் தானே திருடிட்டு போனான். அவனுக்கு இருக்கிற அறிவு இவனுக்கு ஏன் இல்லைன்னு அன்னைக்கே அடி வாங்கினவனாரு. அந்த அடி வாங்கினதுல சினிமா ஓடி வந்தவனாரு. இப்ப வந்ததுக்கு அப்புறம் வந்து கல்விங்கிறது நமக்கு கொடுக்குற அறிவு வேற, கல்வி இல்லாம நமக்கு வளர்ற அறிவுங்கிறது வேற. அந்த அறிவு கற்றலில் கேட்டலே நன்றுனா அந்த விஷயத்தையெல்லாம் கல்கண்டுல நிறைய படிச்சிருக்கிறேன். எனக்கு குமுதம், ஆனந்த விகடன் எல்லா பத்திரிகையை விட கல்கண்டு வாங்கினவன் தான் முதல் படிப்பேன். ஏன்னா இவங்க அப்பா என்ன பண்ணுவாருன்னா, அந்த குமுதத்தில் இருந்த புத்திசாலித்தனம் அவர் சொன்னாரு. ஆனா கல்கண்டில் என்ன பண்ணவர்னா, ஆஸ்திரேலியாவில் முன்னூத்தி அறுபத்தஞ்சு காக்கா இருந்தது, அதுல பத்து காக்கா செத்து போச்சு அப்படின்னு. நம்ம ஆஸ்திரேலியா போய் பார்க்கவும் முடியாது, அந்த காக்கா அவ்வளவு இருக்குதான்னு எண்ணி பார்க்கவும் முடியாது. ஆனா சிந்தனையை தூண்டுறதுல இது பண்றதுல எல்லாம் கெட்டிக்காரு. நான் படம் வந்தா இளையராஜா ஹெல்ப் பண்ணாரு, எல்லாம் பண்ணாரு, எல்லாம் பண்ணாரு. இப்போ பாக்யராஜ், பாக்யராஜுக்கு அப்படித்தான் மூணு பேர் அண்ணன் தம்பிங்க. பெரிய அண்ணன் பேரு செல்வராஜ், சின்ன அண்ணன் பேரு தன்ராஜ், இவன் பேர் பாக்யராஜ். செல்வம், தனம், பாக்கியம் மூணுமே வீட்டுல இருக்குங்கிறதுக்காக பேரை வச்சாங்க. அப்படியெல்லாம் சிறப்பா சிந்திச்சு படிக்காம இருந்தவங்களை கூட பண்ணியிருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. புஸ்தகங்கள் எப்படின்னா சினிமா மாதிரி தான். சினிமாவை ஒரு இருநூறு நாள், ஐநூறு நாள், எட்நூறு நாள், எழுநூத்தி ஐம்பது நாளைக்கு மேல சந்தோ சந்திரமுகி எல்லாம் ஓடின படம் ஓடுனது தானே. இன்னைக்கே மூணு நாள் நாலு நாள் ஓடுது. அன்னைக்கு விட இன்னைக்கு படம் பார்க்கறவன் விட்டா இல்ல இல்ல படம் பார்க்கறவன் அதிகமா பார்க்கறான். அன்னைக்கு ஒரு பாட்டு தாமரை பூங்குளத்துலன்னு அந்த தேவியாவையும் சிவாஜி கணேசனையும் பார்க்கணும்னா இறுதியா தியேட்டர்ல போய் கோயம்புத்தூர்ல அங்கதான் படம் பார்க்கணும். இப்ப அப்படி இல்லை, எடுத்து முரடர் முத்துன்னு போட்டா அந்த பந்து பாட்டு வந்துடும். அந்த மாதிரி சினிமாவை இதுக்குள்ளார வந்த உடனே முதல்ல ஒரு லட்சம் பேர் பார்த்தவங்க இப்போ ஒரு கோடி பேர் படம் பார்க்கறான். அதுக்கு காரணம் இது எப்படியோ அதே மாதிரி தான் புஸ்தகமும். புஸ்தகம் நமக்கு வந்து பெரிய விஷயம்.